அன்னபூரணியோட உடம்புல அரசு, நித்யானந்தா எங்க? மனுஷ கடவுள வேற இருக்கலாம். பெண் சாமியார் அன்னபூரணியோட பொய் ஏமாற்றுத்தனத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். மனுஷ கடவுள்களை வேறறுப்போம் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் தமிழ்வேந்தன் யூடியூப் சேனலுக்கு ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. தன்னைத்தானே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய பிரபல பெண் சாமியார் அன்னபூரணியோட மூணாவது கல்யாணம் திருவண்ணாமலையில சமீபத்துல நடந்து முடிஞ்சது. அன்னபூரணியை கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய ரோஹித் அவங்களோட முன்னாள் கணவர் அரசுவோட புதிய பரிணாமம் அப்படின்னு கல்யாணத்துல ஒட்டப்பட்டிருந்த பேனர்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்கள அம்மையப்பர் அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறதும் சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளா மாறியிருக்கு. இந்த நிலையில அன்னபூரணி பெண் சாமியார் பத்தி யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அன்னபூரணி எத்தனை கல்யாணம் வேணாலும் செய்யட்டும், அரசு விவகாரம் பத்தி காவல்துறை நடவடிக்கை எடுக்கட்டும், ஆனா நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த பொருளாதார சேர்ஸ் எங்கிருந்து வந்துச்சு? கடவுள் பேரை சொல்லி சம்பாதிக்கிறது தான். நாம எல்லாருமே எளிய மனிதர்கள். எந்த சின்ன துன்பம் வந்தாலும் தாங்கிக்க மாட்டோம். நம்மள சாமி காப்பாத்தும் அப்படின்னு நம்புறவங்க இதைத்தான் இந்த மாதிரி சாமியார்கள் பயன்படுத்தி கொள்றாங்க. அரசு அப்படிங்கிறவரு அன்னபூரணியோட உடம்புல கூடு பாஞ்சிருக்காரு. அரசு என்னோட உடம்புல இருக்கிறதா அன்னபூரணியே சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு இன்னொரு கல்யாணம்? அரசை வச்சு இன்னொரு தெய்வீக குழந்தைய பெத்துக்கலாமே. இங்க கடவுள் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் இருக்கு, கடவுள் இல்ல அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் இருக்கு. ஆனா எந்த மனுஷனும் கடவுளாக முடியாது. அன்னபூரணி சொல்லக்கூடிய கடவுளுக்கான கற்பிதம் தவறானது. யாரா இருந்தாலும் குறைந்தபட்சம் தத்துவ ஞானியா மாறலாமே தவிர கடவுளா மாற முடியாது. யார் கடவுள் அப்படின்னு சொன்னாலும் அங்க போய் நிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்க இருக்குது. கடவுள்களை நான் கொச்சப்படுத்தல, ஆனா கடவுளுக்கான மார்க்கெட் மட்டும்தான் இங்க குறையவே இல்ல. இப்பதான் அன்னபூரணி வளர்ந்து வர்றாங்க. இப்போதைக்கு அவங்க கைதாக முடியாது. கொஞ்ச காலத்துக்கு கவனமாகவே இருப்பாங்க. நித்யானந்தாவுக்கு சொந்த ஊரான திருவண்ணாமலையிலயும் ஒரு ஆசிரமம் இருக்கு. 7 பேர் இப்போ மண் சரிவுல இறந்திருக்காங்க. தன்னோட ஆசிரமம் சார்பில் உயிரிழந்த குடும்பத்துக்கு 1 லட்சம் கொடுக்கலாமே, குறைஞ்சபட்சம் மனிதநேயம் கூட இல்லையே. கோயில் சொத்துக்கள் எல்லாமே ஏழைகளுக்கானது அப்படின்னு நினைச்சா கோயில்ல பூட்டுக்களுக்கு அவசியமே இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர் கூட கடவுள் தான். ஆனா எந்த இடத்துலயும் தன்னோட குரலை பின்பற்றும்படி அவர் சொல்லவே இல்ல. குரான் எழுதின முகமது நபி கடவுளாதான் இருக்க முடியும். அந்த புத்தகத்துல ஒரு மருத்துவம் இருக்கு. அதை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அன்பையும் நம்பிக்கையும் போதிச்ச இயேசுவும் கடவுள் தான். அன்னை தெரசாவும் கடவுள் தான். ஆனா தெரசாவே கை கால் செயலிழந்து இறந்தாங்க. அவ்வளவு நல்லது செஞ்ச தெரசாவுக்கே வியாதியா? நல்லது செய்யறவங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் தானே. அதனால நம்மோட இறப்புக்கும் வியாதிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. பயிருக்கும் உயிருண்டு அப்படின்னு சொன்ன வள்ளலாரே தன்னை கடவுள் அப்படின்னு சொல்லிக்கலையே. மனுஷனுக்கு மனுஷன் தன்னை கடவுளா சொல்லிக்கிறவங்க நிச்சயமா நல்லவங்களா இருக்கவே முடியாது. அதனால அன்னபூரணியோட பொய் ஏமாற்றுத்தனத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். மனுஷ கடவுள்களை வேற இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.